கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது. இன்னும் வயிறு எரிச்சல் ஆகுது, இன்னும் அப்பப்போ உடல்நிலை கால் கையெல்லாம் வலிக்குது, அதான் வலிக்குது. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தாய்க்கும் மனநல கொஞ்சம் குணமடைஞ்சிருக்கு, இன்னும் முழுசாக குணமடையணும். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் வருதா?
வாக்குவாதம் வரல, நின்றுச்சு.
இப்போ நின்றுச்சா?
ஆனால் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வந்து வம்பு வழக்கு பிரச்சனை வருது.
அதையும் கருப்பசாமி இன்றைக்கே நிப்பாட்டிடுறதை குடி. இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இது உன்னோட தாய் கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி கருப்பசாமி நீதே எனக்கு படிவாசலுக்கு வரணும், இன்னிலேருந்து பக்கத்துலேயும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு கொண்டு இதை கொண்டு இடுப்படத்தில் கட்டிடு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, அப்படியா, சரிப்பா, சரி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு ராம்நாடு போயிடுச்சு. குறி ஒன்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இப்போ வெளிநாட்டில் என்னோடய கணவர் வேலை செய்கிறாரு, அதானே? அதே போல் கருப்பசாமி இங்கே வீடு கட்டணும், இப்போ கொஞ்சம் கடன் ஆகி போச்சு, அதனால் லோன் வாங்கணும். லோன் போய் பார்த்தோம்னா லோன் ஒன்றும் கரெக்டாக வட்டிக்கு ஒன்றும் அமையலை, அதனால் இன்றைக்கி நாளைக்கு அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் பத்திரத்தை இன்னொருத்தன் பேரில் மாற்றி இன்னொரு பக்கம் நம்ம லோன் வாங்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். அது வந்து சரி வராது. சரியா? இப்போ உன் பேர்லேயே நீ வச்சிரு. உன் பத்திரத்தை அடுத்தவன் பேரில் மாற்றி லோன் வாங்கினா வா லோன் வரும், ஆனால் இடம் வராது உனக்கு. அதனால் உனக்கு வந்து லோன் வரணும், அவ்வளோதானே? உனக்கெல்லாம் நான் லோன் அமைச்சு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிக்கலெல்லாம் இருக்குது, அதனால் ஒட்டுக்கா லோன் வாங்கி லோனையும் கட்டி இதையும் பிரச்சனையை முடிச்சிடணும், அவ்வளோதானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
சரிப்பா, சரி. அடுத்த ஒரு முப்பது நாளுக்குள்ளே உனக்கு லோன் வாங்கியாச்சு. சரியா? எனக்கு பிரச்சனை இன்னும் ரெண்டு நாளில் இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அதனால் அந்த பிரச்சனைக்குன்னு சொன்னால் சரின்னு கேட்டுக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ஆக மொத்தம் முப்பது நாளில் உனக்கு லோன் வாங்கிடலாம். அதுக்குண்டானதை அமைச்சு கொடுத்துறேன்.
நம்ம வீட்டு லோன் தானே சாமி.
உன் வீட்டு லோனே தான்.
இது அப்பா வீட்டிலே லோன் போட்டுருக்கு, அது இது பேராசமாக வராது.
நீ ரெண்டுமே போடு.
ஆ ரெண்டு
சரியா? ரெண்டையுமே போடு. ரெண்டில் ஒன்று வாங்கி கொடுத்துறேன்.
ஆ
பத்திரத்தை அடுத்தவன் பேருக்கு மாற்றுறது மட்டும் வேணாம்.
மாற்றமாங்க.
சரியா?
சரி சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லாமல் அடுத்த முப்பது நாள் உனக்கு லோன் வாங்கியாச்சு, கடனையும் கட்டியாச்சு. அதே போல் இப்போதைக்கு எல்லா கடன்காரனையும் நீ சொன்னால் சரி அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சாமி.
யார் கேட்டாலும் முப்பது நாள் தர்றேன்னு மட்டும் டைம் சொல்லிடு. முப்பது நாள் உனக்கு பணம் ஆயிரும், அதை கொடுத்துடலாம்.
ஒன்றாந்தேதி இந்த முப்பது ஒன்றாந்தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க.
அதைத்தான் நானும் சொன்னப்போ முப்பது நாளில் வந்து கண்டிப்பாக பணம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நீ யார் வந்தாலும் தைரியமாக சொல்லிடு.
ஆ ஒன்றாந்தேதி.
முப்பது நாளில் லோன் ஆயாச்சு, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
சரி சாமி.
சரியா? பௌர்ணமி அமாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு.